Hello friends, welcome to Yugu's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னா அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறோம். பார்த்துக்கோங்க. இந்த சாதத்தை செய்யறதுக்கு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். எல்லாமே எடுத்து வச்சா 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இல்லைன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணல. ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கூட ஒரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், தவறு இல்லை. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட நம்ம அரை ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு காரமே ஒன்று பச்சை மிளகா போடலாம், இல்லைன்னா காஞ்ச மிளகா போடலாம். நான் 4 காஞ்ச மிளகா போட்டு வச்சுருக்கேன். அதை அப்படியே கிள்ளி அது கூடவே ஆட் பண்ணிடலாம். நாலே கொஞ்சம் காரம் இருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு சாதத்துக்கு சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணுவாங்க. என்கிட்ட இல்லாத காரணத்தினால் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஒன்று தவறில்லை. ஒரு 4-5 பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்துக்கு முன்னாடியே ஆட் பண்ணோம், நான் கொஞ்சம் கோளாறு பண்ணிட்டேன். இப்போ ஆட் பண்ணால் வெந்துடும், அதனால் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ அது கூட நறுக்கிட்டு ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பருப்பு சாதத்துக்கு வந்து பெருசாக மசாலா எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், சரி ஒரு அரை டீஸ்பூனை சேர்த்துக்கோங்க. பருப்பு சாதத்துக்கு மெயினே மஞ்சத்தூள் தான். ஸோ அதனால் அதை கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் காஞ்ச மிளகாய் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு அந்த காரமே போதும். தக்காளி நல்லா வேகட்டும். இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். பருப்பு சாதத்திற்கு தேவையான உப்பு, இதுவும் நம்ம இஷ்டம்தான். தக்காளி இப்போ நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ 1க்கு 1.75 அப்படிங்கிற ரேஷியோவில் 2 கிளாஸுக்கு வந்து நான் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாதம் கொஞ்சம் குறைவாக வேணும்னா நீங்கள் கூட ஒரு கிளாஸ்னாலும் தண்ணி ஊற்றிவாங்க. நான் அந்த ரேஷியோவில் தான் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். எனக்கு உங்களுக்கும் அதேமாதிரி வேணும்னா நீங்களும் கூட ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பேச்சுலர்ஸுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் சாப்பாடு செய்யறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனப்படுவாங்க. ஸோ அதனால் வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக செய்யணும்னா இந்த மாதிரி சாப்பாடை செஞ்சுக்கலாம். அன்றைக்கி கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கவே தான் இன்றைக்கி இந்த சாப்பாடே செய்தேன்.
ஆட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. உப்பெல்லாம் எப்படி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. டேஸ்ட்லாம் ஓகே. இப்போ இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு வேக விட்டுடலாம். வெயிட் பண்ணுவோம். ஒரு சாதம் கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் குக்கர் போட்டு மூடி வச்சா கரெக்டாக இருக்கும். குக்கர் போட்டு மூடி ஒரு 4-5 விசில் விடுங்க. கூட ஒரு விசில் 2 விசில் எக்ஸ்ட்ராவே விடுங்க, நல்லா குழஞ்சி வரும். ஸோ அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ வெயிட் பண்ணலாம். குக்கரில் ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இப்போ திறந்து பார்க்கலாம். பருப்பு சாதம் ரெடி. இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி குழஞ்சி வரணும்னா நான் சொன்ன ரேஷியோவில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அதை விட ஒரு கிளாஸ் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு சாதம் is ready. கூட எங்கள் வீட்டில் லன்ச் மெனு வந்து பருப்பு சாதம் சுட சுட ரெடியாக இருக்குது. அது கூடவே அப்பளம், வத்தல், அப்புறம் நம்ம ஆச்சி லெமன் ஊறுகாய். இது சூப்பராக இருக்கும். இதுக்கு சின்ன லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.